ராமநாதபுரம் நகர அதிமுக சார்பில் திமுக அரசை கண்டித்து மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது.
போராட்டம் இது போராட்டம். விடியா அரசின் முகத்திரையை கிழிக்கின்ற மனித சங்கிலி போராட்டம்.
தமிழகத்தில் திமுக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து உயா்த்தப்பட்ட சொத்து வரியை மக்கள் நலன் கருதி உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தி அதிமுக சார்பில் தமிழகம் முழுவதும் மனித சங்கிலி போராட்டம் நடத்த எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலை உயர்வு, நியாய விலைக் கடைகளில் குறித்த நேரத்தில் பொருட்கள் வழங்கப்படாமை உள்ளிட்ட பல்வேறு மக்கள் விரோத திட்டங்களை கண்டித்து ராமநாதபுரம் நகர் கழகம் சார்பில் ராமநாதபுரம் நகராட்சி அலுவலகம் முன்பாக மாவட்ட கழக செயலாளர் எம்.ஏ. முனியசாமி தலைமையில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் மணிகண்டன், கழக அம்மா பேரவை செயலாளர் ஜி. முனியசாமி, ராமநாதபுரம் நகர் கழக செயலாளர் பால்பாண்டியன், ராமநாதபுரம் ஒன்றிய கழக செயலாளர் அசோக்குமார், தகவல் தொழில்நுட்ப பிரிவு விருதுநகர் மண்டல துணைச் செயலாளர் அரவிந்த், IT wing மாவட்ட செயலாளர் நாகராஜ், மாவட்ட மாணவரணி செயலாளர் செந்தில் குமார் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், மக்களவை, பேரவை முன்னாள் உறுப்பினாள், சாப்பு அணிகளின் நிர்வாகிகள், அமைப்பு பிரதிநிதிகள், தொண்டாள் பெருந்திரளாக பங்கேற்று கண்டன கோஷங்களை எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டம் செய்தனர்.